முயற்சி செய். ஹாய், நம்மில் பலர் முயற்சி செய்யாமலே முன்னுக்கு வரணும் என்றால் எப்படிங்க? அடுத்து எனக்கு மட்டும் அதிர்ஷ்டமே இல்லை, கடவுள் எனக்கு உதவுவதே இல்லை ஏன்னா புலம்புவர் தாங்க ஜாஸ்தி. கடவுளிடம் வேண்டிக்கிறோம், கடவுளே இந்த உதவி செய்ய அந்த உதவி செய்யுங்கிறோம். நடக்கலைன்னா என்ன பண்ணுறோம்? கடவுளையும் திட்டுறோம். அதாவது மாதிரி இருக்கவங்களுக்கு தானுங்க ஒரு சின்ன கதை. ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, இதுக்கு ஒரு சின்ன கதை கூட உண்டுங்க. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் என்ன பண்ணார், கொஞ்சம் விளைநிலத்தில் விளைச்சலுக்கு காய்கறிகள் எல்லாம் போட்டிருப்பார். காய்கறிகள்லாம் விளைஞ்ச உடனே வண்டியில் ஏற்றிக்கிட்டு பக்கத்தில் உள்ள சந்தைக்கு போய் விற்றுட்டு வருவார். அது வேண்டிய சாமான்கள்லாம் வாங்கிக்கிட்டு வந்து இதை மாதிரி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தார். இவர் ஒரு நாள் என்ன பண்ணார், மழைக்காலம், அவர் காய்கறிகள்லாம் பறித்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு வரும்போது ஒரு இடத்துல வண்டி என்ன பண்ணுது, ஒரு சேறு சகதியுமாக இருந்துச்சா, அந்த இடத்துல அந்த வண்டி மாட்டிக்கிடுச்சு. இவர் யாராவது வந்து என் வண்டியை தூக்கி விடுங்கள் என புலம்பிக் கொண்டே இருந்தார். அடுத்து கடவுளே என் வண்டியை காப்பாற்று என புலம்பி கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டார். பின் கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணார், எழுந்து வண்டியை முன் நின்று முயற்சி செய்து கொஞ்சம் இழுத்தார். வண்டி நான் வந்து இழுத்து பார்த்தாரு, வண்டி நகர்ந்து பள்ளத்திலிருந்து ஏறியது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இவ்வளோ நேரம் வராத வண்டி இப்பொழுது முயற்சி செய்த உடனே வந்து விட்டது என்று பார்த்த பொழுது ஒரு முதியவர் வந்து வண்டியில் பின்னே நின்று கொஞ்சம் தள்ளிக்கிட்டு இருந்தார். ஓ, இதுதான் காரணமா என்று முதியவரே, இவ்வளோ நேரம் நான் வண்டியை நகர்த்தினேன், நான் வண்டி நகரவே இல்லை, கடவுளை கூப்பிட்டேன், ஆனால் அவரும் உதவ வரல, நீங்கள் வந்து உதவுனீர்கள் என்று கூறினார். உடனே அந்த முதியவர் சொன்னார், கடவுள் கூட உதவவில்லை என்று எப்படி கூறுகிறீர்கள்? நீங்கள் முயற்சி செய்யாமலே எப்படி வண்டி நகரும்? சிறிது நீ சிறிது முயற்சி செய்தீன்னா தான் கடவுள் கூட வந்து உனக்கு உதவுவார். முயற்சியே செய்யாமல் உதவி கேட்டால் யாரும் உதவிக்கு முன் வர மாட்டார்கள். புரிகிறதா? என்று உதவி வந்து முன் வரணுன்னா நீயும் கொஞ்சம் முயற்சி செய்யணும். எனவே முயற்சி செய். இது போல தான் நம்மில் பலரும் முயற்சியே செய்யாமல் பலரிடம் உதவி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். முதலில் முயற்சி செய்யுங்கள், பிறகு உதவி வந்து வெற்றி வந்து நம்மளை தேடி வரும். முயற்சியே செய்யாமல் கடவுளை நிந்திக்கிறதுல என்ன இருக்குது? நம்முடைய முயற்சி செஞ்சால் தான் நமக்கு கடவுள் மாதிரி வந்து உதவுவாங்க. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.